ரோட்ல நிக்காம முன்னாடி வாங்க.
அருமையண்ணன் அமைப்பு செயலாளர் KT Rajendra Balaji அவருடைய தலைமையில்
ஒன்றிய நிர்வாகிகளும் பகுதி கழக பொறுப்பாளர்களும் அண்ணா திமுகவுடைய தலைமை அறிவிக்கின்ற போராட்டம் எதுவாக இருந்தாலும் சந்திப்பதற்கு அண்ணா திமுக தொண்டர்கள் தயார் தயார் என்ற அடிப்படையில் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியிலே தேசபந்து மைதானத்திலே நடக்கின்ற திமுக முதலமைச்சர் பதவி விலகு என்ற ஆர்ப்பாட்டத்திலே விட்டிருக்கிறீர்கள். கள்ளச்சாராயத்தை குடித்து இப்போது வரை 9:30 மணி நிலவரத்துப்படி 54 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த ஒரு மணி நேரத்தில் எத்தனை பேர் இறந்தார் என்று தெரியாது. 152 பேர் மருத்துவமனைகளிலே, தமிழ்நாடு புதுச்சேரி மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்கள். அவர்கள் பலர் கவலைக்கிடமாக இருக்கிறார்கள். இந்த விடியா திமுக ஆட்சியில் திமுக தலைவர் ஸ்டாலின் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பின் கள்ளச்சாராய சாவு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் பல முறை சட்டமன்றத்திலே குரல் எழுப்பினார், ஆர்ப்பாட்டங்களும் அறிவித்தார். திமுக தோல்வி பாதைக்கு போய்க்கொண்டே இருக்கிறது. அண்ணா திமுக வெற்றி பாதைக்கு சென்று கொண்டே இருக்கிறது. வருகின்ற தேர்தல் அண்ணா திமுக வெற்றி விழா தேர்தலாக தான் இருக்கும். அண்ணா திமுக எடப்பாடி தலைமையிலே ஆட்சி அமைக்கும் என்று சொன்னால் கிராமங்கள் தோறும், பகுதிகள் தோறும், குக்கிராமங்கள் தோறும் அண்ணா திமுக தொண்டன், கரைவேட்டி கட்டிய தொண்டன் இருக்கின்ற ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். வேற எந்த கட்சிக்கும் அது திறமை கிடையாது.
அழுத்தம் கொடுத்த அரசியல்வாதி யார்? அரசாங்க அதிகாரி யார்? தெரிய வேணுமா வேண்டாம் இல்லையா? ஆக அதை செயல்படுத்த முடியலன்னு சொன்னா அரசாங்கத்தினுடைய இந்த ஆட்சியினுடைய நிர்வாகம் கெட்டுவிட்டது. ஆட்சியினுடைய முதலமைச்சர் தான் பொறுப்பேற்க வேண்டும். ஆட்சித் தலைவரை மாற்றிவிட்டால், காவல்துறை கண்காணிப்பாளரை மாற்றிவிட்டால் பிரச்சனை முடிவுக்கு வந்து விடுமா? பிரச்சனைக்கு பிள்ளையார் சொல்லி யார்? மூல காரணம் யார்? நடவடிக்கை எடுக்காமல் விட்டது யார்? நடவடிக்கை எடுக்க மறுத்தது யார்? காவல்துறையை கையில் வைத்திருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். ஆகவே அவர் தார்மீக பொறுப்பேற்று அவர்தான் விலக வேண்டும். அவர்தான் இந்த ஆட்சியை கலைக்க வேண்டும் என்று நாங்கள் சொல்லவில்லை. முதலமைச்சர் பொறுப்பேற்று விலக வேண்டும். அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது என்ன சொன்னார்? கருப்பு சட்டையும் கருப்பு என்று போட்டுக்கிட்டு திமுக கொடியை வச்சுக்கிட்டு வீட்டுக்கு முன்னாடி நாங்கள் திமுக ஆட்சிக்கு வந்தால் மது விலக்கை அமல்படுத்தும் சொன்னாங்களா இல்லையா? செஞ்சாங்களா? கனிமொழி அம்மா என்ன சொன்னாங்க? தமிழ்நாட்டிலே இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிறார்கள், இதற்கு காரணம் அண்ணா திமுக ஆட்சி, ஆகவே இதை காப்பாற்றுவதற்கு திமுக ஓட்டு போடுன்னு கனிமொழி சொன்னாங்களா இல்லையா? இன்னைக்கு நிறைவேற்றிருக்காங்களா? மது விலக்கை கொண்டு வந்திருக்காங்களா? இல்ல கள்ளச்சாராயத்தை தடுத்திருக்காங்களா? இல்ல. அதை விட்டு போட்டு கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் அறிவிக்கிறாங்க. அது வந்து அவங்களுக்கு பாதிக்கப்பட்ட குடும்ப சூழ்நிலை கருதி அறிவிக்கிறாங்க. எங்களுடைய பொதுச்செயலாளர் கூட அதிகமா கொடுங்கன்னு இருக்காங்க. ஏன்னா அங்க உள்ள சூழ்நிலையை பார்த்து. நான் என்ன கேட்கிறேன், கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவங்களுக்கு நீங்க கொடுப்பதுல எங்களுக்கு ஆட்சேபம் இல்லை. பட்டாசு விபத்துல இருந்து 10 பேர் செத்து போனாங்க. இப்ப 2 பேர் நேற்று செத்து போனா 12 பேர் செங்கலப்பட்டி பஞ்சாயத்து செவ்வாய் செங்கலப்பட்டில 12 பேருக்கு அறிவிச்ச 3 லட்சம் ரூபாய் இன்ன வரைக்கும் கொடுக்கல. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனவங்களுக்கு துணை முதலமைச்சருடைய பையன் மகன் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் செக்கு கொண்டு போய் வீடு வீடா போய் இந்தாங்க 10 லட்சம் ரூபாய், இந்தாங்க 10 லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவங்களுடைய உதவிக்காக கொடுக்கணும்னு சொல்றீங்க. அதை எங்க பொதுச்செயலாளர் ஏத்துக்கிட்டாரு, நாங்களும் ஏத்துக்கிறோம், கூட கூட கொடுங்க. அங்க லடாக் போர்ல, கார்கில் போர்ல, சைனா எல்லையில, பாகிஸ்தான் எல்லையில போர் புரிஞ்சு செத்தானே ராணுவ வீரன், அவனுக்கு மட்டும் 5 லட்சம் ரூபாய் கொடுக்குறீங்க. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா 10 லட்சம் ரூபாய். அப்ப சாராயம் குடிச்சு சாகலாம் சொல்லி நீங்களே ஊக்கப்படுத்துறீங்களா? தடுப்பதற்கு நடவடிக்கை என்ன? பட்டாசு விபத்துல 10 பேர் செத்த பேர் 2 பேர் 12 பேர் இன்னும் ரூபாவை சேரல. ஏற்கனவே அவர் வெடி விபத்தில் சாகின்ற பொழுது கோட் ஆஃப் கான்டக்ட் இருந்துச்சு, தேர்தல் விதிமுறை இருந்துச்சு, பணம் கொடுக்க முடியாது. ஆனா இன்ன வரைக்கும் பணம் போய் சேரல, செக்கு போகல.
அவன் என்ன செஞ்சான்? ஊரார் சிரிக்க, ஊரார் திருவிழா கொண்டாட சந்தோஷமாக இருக்க தன்னுடைய தங்கமேனிய கருக்கி சாகிறவன் பட்டாசு தொழிலாளி, வெடித்து சாகிறவன் எங்கள் குல பெண்கள். அவர்களுக்கு பணம் கிடையாது, அவர்களுக்கு உதவி கிடையாது, அவர்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு வேலை கிடையாது. யாரும் வரமாட்டீர்கள். ஏன்னா இவன் தொழில் பண்ணி பிழைக்கிறான், அவன் கள்ளச்சாராயம் வித்து பிழைக்கிறான், தேடி தேடி போறீங்க. அதுக்கு நீ அறிவிக்கிறீங்க. அறிவிக்க வேண்டாம் சொல்ல, ராணுவத்தில் இறந்தவனுக்கு கொடுங்க, காவல்துறையில இறந்தவங்க, விபத்துல இறந்தவங்க, ரவுடிகளால் கொல்லப்பட்டவங்களுக்கு கொடுங்க, உழைக்கின்றவர்கள் தொழிலாளர்கள் இறந்தால் கொடுங்க. இன்னைக்கு முக்காடி நடந்த தூத்துக்குடியில நேற்று இரவு 3 பெண்கள் தண்ணி பிடிச்சிருந்திருக்காங்க. ஒரு கார்காரன் நேர விட்டு 3 பேர்த்தையும் கொண்டு போட்டான். 3 பெண்கள் இறந்து போனாங்க. டிவியில ஓடுது. அதுக்கு ரூபா அறிவிங்க. அவங்க என்ன கண்டாங்க, என்ன பாவத்தை கண்டாங்க? 3 லட்சம் ரூபா. ஆனால் சட்டவிரோதமாக தொழில் செஞ்சு செத்தா 10 லட்சம், சட்டத்துக்கு உட்பட்டு தொழில் பண்ணி செத்தா 3 லட்சம். என்ன நியாயம் இது? என்ன நியாயம் இது? என்ன சர்வாதிகாரமா? சட்டங்கள் ஆளுகின்ற நாடா? என்ன கேட்பதற்கு நாதி இல்லையா? 40 ஜெயிச்சிட்டோம், நாடாளுமன்றத்தில் ஜெயிச்சிட்டோம், அடுத்து 200 ஜெயிப்போம் இப்படின்னு சொல்றக்கூடிய அகந்த உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொன்னா மக்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்க ஏமால நினைக்கிறீங்க, கோமால நினைக்கிறீங்க. மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எப்ப அடிக்கணுமோ அப்ப அடிப்பாங்க. பார்லிமெண்ட்ல அடிச்சா ஒரு பிரயோசனம் இல்லைன்னு சொல்லி அதிமுக விட்டாங்க. சட்டமன்றத்துல வலுவா அடிப்பாங்க. அதிமுக ஓட்டு போடுவாங்க, ரெட்டலைக்கு ஓட்டு போடுவாங்க. அதிமுக கூட்டணி ஜெயிக்கும். 236 இடங்களிலும் அதிமுக ஜெயிச்சது என்ற வரலாறு. மக்கற்ற இந்த திமுக ஆட்சி வேண்டுமா? மு க ஸ்டாலின் முதலமைச்சர் இருக்கணுமா? ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய். இதுதான் எங்கள் முழக்கம், இதுதான் எங்கள் கோரிக்கை. அடித்தட்டு மக்களுடைய கோரிக்கை, விருதுநகர் மாவட்ட மக்களுடைய கோரிக்கை, அதிமுக கோரிக்கை, எடப்பாடியுடைய கோரிக்கை, என்னுடைய கோரிக்கை, எங்கள் அனைவருடைய கோரிக்கை, வந்திருக்கிற கோரிக்கை, நல்ல மனிதனுடைய அத்தனையுடைய கோரிக்கை. ஆள தகுதியற்ற திமுக முதலமைச்சர் பதவி. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கள்ளச்சாராய புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். நீதி வேண்டும், நீதி வேண்டும். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களுக்கு நீதி வேண்டும். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். முதலமைச்சர் ஸ்டாலினை பதவி விலக வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
மு க ஸ்டாலினை ராஜினாமா செய். முதலமைச்சர் ஒழித்திடு, கள்ளச்சாராயத்தை ஒழித்திடு. காப்பாத்து, காப்பாத்து, தமிழ்நாடு மக்களை காப்பாத்து, காப்பாத்து, காப்பாத்து. பட்டாசு தொழிலாளியை காப்பாத்து, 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 பட்டாசு தொழிலாளியை காப்பாத்து. சர்வதேச போதைப் பொருள் கடத்தவர்களுக்கும் துணை போகாதே. கள்ளச்சாராயம் விற்பவர்களுக்கும் போதைப் பொருள் கடத்துபவர்களுக்கும் திமுகவில் பொறுப்பு. அதுதான் திமுகவின் வழக்கு. அதுதான் திமுகவின் பழக்கம். பதவி விலகு, பதவி விலகு.